திரு சைதை சாதிக், இதில் வந்து நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இது வந்து ஒருவேளை congress உக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தியோ அல்லது வந்து மற்ற கூட்டணி கட்சியினருக்கான ஒரு செய்தியாக இதை பார்க்க வேண்டியிருக்கிறதா, இல்லை மற்ற கூட்டணிக்கு சொல்லக்கூடிய செய்தி?
இல்லை மா இல்லை மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் பொதுவாக இந்த கூட்டணி அமைத்தால் இவர்கள் விழுந்து விடுவார்களா அல்லது அவர்கள் சேர்ந்தால் நெருக்கடி வருமான்னு பத்திரிகைகள் கேள்விக்குறி போட்டு கேள்வி கேட்ட காரணத்தினால் அவர் யதார்த்தமாக சொன்ன பதில் யார் யாரோடு வேணாலும் சேரட்டும், யார் யாருடன் கூட்டணி வைக்கட்டும், மீண்டும் இருபத்தி ஆறில் திமுகவின் ஆட்சி தொடரும், தமிழ்நாட்டின் முதலமைச்சராக திராவிட மாடல் தலைவன் ஸ்டாலின் வருவார்னு சொன்னாங்க.
ம் இல்லை, விருதுநகரில் இந்த திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நாலாம் தேதி வந்து பயணம் பட போகிறார். அதற்கான அரேஞ்ச்மெண்ட் கூட்டத்தில் உள்ளேயே பேசினார். வெள்ளக்கு அந்த வெள்ளைக்கிணறுங்கிற இடத்துக்குள்ளே உள்ளே பேசினதே நிர்வாகி கூட்டத்தில் ஆ பேச
இல்லை இல்லை அதான் கட்சி நிர்வாகி கூட்டத்தில் யார் யார் வேணாலும் சேரட்டும், நம்ம பலமாக இருக்கோம், மக்கள் நம்ம பக்கம் இருக்காங்க, மக்களுக்கான திட்டங்களையும் சலுகையும் கொடுத்துருக்கோம், மக்கள் மீது நம்பிக்கை இருக்குன்னு நான் அது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதிமுகவை செய்தி தொடர்பாளருக்கு என்னுடைய வன்மையான கண்டனங்களை பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஓகே. ம்
காரணம், நீங்கள் நீங்கள் கேட்டீங்க, இந்த ஆட்சியில் ஐடி விங்கு இந்த தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு குடும்பத்தில் யாரோ ஒரு பயனடைந்திருக்கிறார்கள், பயனடையாத குடும்பமே இல்லைன்ட்டு நீங்கள் சொல்கிற போது சகோதரி சொன்னாங்க, ஆமாம் டாஸ்மார்க் மூலயமா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா குடும்பமும் பயனடைந்திருக்குது கள்ளச்சாராயன்ட்டு.
என்ன காரணம்? ம்
இல்லை, தவறான தகவல்.
ம்
தமிழ்நாட்டில் எல்லா குடும்பமும் குடிக்கலை, யாரையும் குடிக்கவும் சொல்லலை, கட்டாயப்படுத்தலை, கொண்டு போய் கையை பிடிச்சிட்டு யாரும் ஒயின் ஷாப்லையும் விடலை. நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா குடும்பமும் குடிக்கிறதுன்னு குடிக்கிறாங்கன்னு சொன்னது மிகப்பெரிய தவறான தகவல், கண்டனத்துக்குரியது.
சரி.
சகோதரிக்கு இன்னும் ஞாபகப்படுத்துகிறேன், டாஸ்மார்க் ஆரம்பித்தது உங்களுடைய தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன். அந்த டாஸ்மார்க் சாராய கடையை அரசாங்க கடையாக மாற்றினது உங்கள் அம்மா ஜெயலலிதா, அதை நீங்கள் மறந்துடக்கூடாது. அப்புறம் திமுக ஆபாசமாக பேசுகிறாங்க, ஆர்எஸ் பாரதி அப்படி பேசினார், அவர் இப்படி பேசினார், இவர் பேசினாருன்னு. விழுப்புரம் சி வி சண்முகம் தெரியுமா உங்களுக்கு? உங்கள் கட்சியை சார்ந்தவர் தான். ஒன்றரை மாதம் முன்னாடி விழுப்புரம் பொதுக்கூட்டத்தில் என்ன பேசினார், அது எந்த அளவுக்கு சர்ச்சையாச்சு என்பதை தயவு செய்து சகோதரி சிந்திச்சு பார்க்கணும்.
ம்
சரி, அந்த கட்சியில் இருக்கிறவங்க யாராவது, எல்லா கட்சியில் இருக்கிறவங்க யாரும் மாறி மாறி பேசுவாங்க, தப்பு இல்லை. உங்கள் கட்சியினுடைய பொதுச்செயலாளர் edappadi palanisamy ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி congress கட்சியினுடைய மாநில செயலாளர் செல்வ பெருந்தகை அவன் இவன் ஒருமையிலே பேசி கேவலப்படுத்தியது மிகப்பெரிய சர்ச்சையானதையும் சகோதரி அவர்கள் மறந்துவிடக்கூடாது. ஓட்டு சதவீதம் மாறி போச்சு, திமுகவுக்கு வந்து செல்வாக்கு குறையுது. ஓட்டு சதவீதம் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலுக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கும் அதிக ஆறு சதவீதம் குறைஞ்சி போச்சுன்னாங்க. ஜெயலலிதா இருந்தபோது அதிமுகவுடைய ஓட்டு சதவீதம் என்ன? edappadi palanisamy பொதுச் செயலாளர் தேர்வான பிறகு அதிமுக ஓட்டு சதவீதம் என்ன? இடைத்தேர்தல் பெற்ற ஓட்டுகள் எவ்வளவு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதிமுக சரிந்த ஓட்டு சதவீதம் எவ்வளவு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிமுக ஓட்டு சதவீதம் எவ்வளவு? குறிப்பாக edappadi palanisamy அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் பொறுப்பேற்ற பிறகு சந்தித்திருக்கிற எல்லா தேர்தலிலும் அவர் பெற்ற தோல்வியின் சதவீதங்கள் எவ்வளவு? ஆனால் என்னைக்கு திமுக தலைவராக தளபதி பொறுப்பேற்றாரோ அன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வரையில் அவர் பெற்ற வெற்றிகளும் பெற்ற ஓட்டு சதவீதம் தயவு செய்து சகோதரிகள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். கூட்டணி ஏன் இப்படி சொல்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. இன்றைக்கி அதிமுகவை சேர்ந்த கே திரு செங்கோட்டையன் அவர்கள் தாவைக்காவுக்கு போயிட்டாரு. அவர் அங்கே போய் சொல்கிறாரு, எடப்பாடிலாம் நான் பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு தகுதியான தலைவர் கிடையாது, தலைவரே கிடையாது அப்படின்ட்டு. ஆனால் இதே அதிமுக தான் கதவை திறந்து வைத்து காத்திருந்தது தவெக வராதான்ட்டு.
ம்
யாரோ edappadi palanisamy ஒரு பிரச்சார கூட்டத்தில், பிரச்சார ஊர்வலத்தில் ஒரு கட்சியினுடைய தொண்டர், அவர் அதிமுகவை தாவேகான்னு தெரியாது, விஜய் கட்சியின் கொடியை ஆட்டின உடனே அந்த வீடியோ இப்போ வரைக்கும் வைரலாக போயிட்டு இருக்கு. ஆ பார்த்தீர்களா, கூட்டணி உறுதியாகி விட்டது, மக்கள் நம்ம பக்கம் தான், நம்ம தான் ஜெயிக்க போறோம்னு அந்த கொடியை காமிச்சு அவர் பேசுனது
கூட்டணி உறுதியாயிடுச்சுன்னு சொல்லலை அவர். கூட்டணி கொடியை காமிச்சு கூட்டணி உறுதியாயிடுச்சுன்னுலாம் சொல்லலை.
பாத் கொடியை காமிச்சு சொன்னார். ஆ என்ன என்ன அர்த்தம் அதுக்கு?
அவர் என்ன சொன்னார்னு, கொடி பறக்குது, இது ஒரு பிள்ளையார் சொல்லி பறந்து போட இருக்காங்க, அவங்க தொண்டர்கள் வந்துட்டாங்க அப்படின்னு சொன்ன.
என்ன அர்த்தம் அதுக்கு? இல்லை சைக்காலஜிக்கலாக என்ன அர்த்தம்? அந்த கொடியை காமிச்சு வா வந்து விட்டார்கள் வந்து விட்டார்கள் கூட்டணி உறுதியாச்சுன்ட்டு யாரோ ஒருத்தர் கட்டி கொடி
ம் ம்
இல்லை, ஒரே ஒரு இடத்துல இந்த இடத்துல மட்டும் நான் குறுக்கிட்டுக்கிறேன்.
ஆட்டினதுக்கும்
ம்
இல்லை, ஒரு டிபேட்லேயே வந்து தகவல்களை எவ்வளோ மாறாக சொல்கிறாருங்கன்றது சகோதரர் பேசணும். கூட்டணிக்கு பிள்ளையார் சொல்லி அவங்க தொண்டர்கள் போடுகிறார்கள்னு தான் அதை சொன்னார். அந்த இடத்துல இப்போ இவர் வந்து அதை மாற்றி கூட்டணி உறுதியாயிடுச்சு அப் கொடி ஆட்டினதா இல்லை இல்லை நீங்கள்
கொடி ஆட்டினதை பார்த்து சொன்னார் மேடம். அப்புறம் அந்த கொடி ஏடிஎம்கே காரன் தான் ஆட்டினார், தகவல் தெரிஞ்சு போச்சு. அது வேற விஷயம், அதுவும் தெரிஞ்சு போச்சு.
நீங்கள் வந்து இல்லை நீங்கள்
அதிமுக தொண்டர் தான் ஜெயலலிதா பனின்னு போட்டுன்னு அந்த கொடியை ஆட்டினாருன்ட்டு தவெக தொண்டர் ஏன் ஜெயலலிதா பனின்னு போட போறாரு? அதிமுக தொண்டர் தான் அந்த கொடியை ஆட்டினார், அது பிரச்சனை இல்லை இப்போ. ஆனால் ஒரு கட்சியின் கொடி யாரோ ஒரு தொண்டன் ஆட்டினா கூட பார்த்தீர்களா வந்து விட்டார்கள், நாங்கள் தான் இருபத்தி ஆறில் சொன்னவர்கள் தான். இதே செல்லூர் ராஜு ஐயாவுடைய மதுரை எம்எல்ஏ பேட்டி எடுத்து பாருங்க. தனியாக நின்றால் யாரும் கரை சேர முடியாது, விஜய் சிந்தித்து பார்த்து கூட்டணி சேர வேண்டும். நாங்களா சொன்னோம், அதிமுக தான் சொல்லுச்சு.
ம்
இல்லை அப்போ இல்லை இந்த இடத்துக்கு நான் ஒரே ஒரு
உதயகுமார் சாருடைய பேட்டி
இல்லை
பதில் சொல்லுவேன்.
நான் முடிச்சிடறேன், நான் அப்புறம்
இல்லை நான் வரேன்.
ஆ பேசு.
நீங்க சொல்லுங்க.
இதில் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சாதிக்.
உதயகுமார் சாருடைய பேட்டி இருக்கு.
இதில் வந்து திமுகவும் அனைவரும் ஒன்று சேர்ந்து இணங்க வேண்டும் அப்படிங்கிற கூட்டணி நிலைப்பாட்டில் அவங்க மாற்று கருத்து இருக்கா? அதில் அனைவரும் சேர்ந்து போகணுங்கிறதுல மாற்று கருத்து இருக்கிற?
எந்த எந்த திமுக கூட்டணியா நான் சொல்றேங்க.
ஆ ஆ இல்லை இல்லை இப்போ நீங்கள் சொன்னீங்க செல்லூர் ராஜு அவர்கள் வந்து விஜய் தனித்து நிற்கிறாரான்னு யோசித்து பார்க்க வேண்டும் அப்படின்னு சொன்னார்.
அதாவது எடப்பாடி ஐயா எடப்பாடி ஐயா edappadi palanisamy
Congress இலிருந்து, விசிகவிலிருந்து, இடதுசாரிகள்லேருந்து நேற்று இருக்கக்கூடிய கட்சிகள் வரைக்கும் அனைவரும் ஒருங்கிணைத்து செல்ல வேண்டும் அந்த முனைப்பு வந்து திமுக கூட்டணியும் இருக்கிறது, அதிமுக கூட்டணியும் இருக்குங்கிறதா?
என்ன நோக்கம்? நீங்க நீங்க சொல்ற நீங்க சொல்ற இந்த பதினோரு கூட்டணியும் இணைந்து போகிறது நோக்கம் மத்திய பாசிச பாஜக வீழ்த்த வேணும்ட்டு.
ம்
ஆனா ஐயா செல்லூர் ராஜும் ஐயா உதயகுமாரும் அல்லது அதிமுக இருந்து அழைப்பு விடுக்கிறாங்கல்ல, அவங்க சொல்ற நோக்கம் என்ன?
ம் ஆ ம்
இப்போ விஜய் என்ன சொல்றாரு? எங்களுக்கு கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்றாரு. இன்னைக்கு அதிமுக யாருடைய கூட்டணி வைத்திருக்கிறது?
ம்
பாஜக வைத்திருக்கிறது. பாஜகவோட கூட்டணி வைத்துக் கொண்டே விஜய்க்கு அழைப்பு விடுவதும் நாம் பல ஏன் அக்கா தமிழிசை சொன்னாங்களே, விஜய் தனியாக நின்றால் அது வந்து திமுக சாதகமாக போய்விடும், எங்கள் கூட்டணியில் சேர வேண்டும், அதிமுக கூட்டணியில் சேர வேண்டும்ட்டு அதிமுக இருந்தும் அழைப்பு விடுத்தார்கள், பிஜேபியிலிருந்தும் அழைப்பு விடுத்தார்கள்.
ம் சரி.
ஆக இவங்க நாங்கள் இன்னும் வெளிப்படையாக சொல்றோமே, ஜெயலலிதா பலம் பொருந்தி அதிமுக இருந்தபோதே தோக்கடிச்சோம்.
ம் ம்
ஏன் இன்னும் ஒருபடி மேலே சொன்னால் ஜெயலலிதாவையே தோக்கடிச்சிருக்கோம்.
ம்
அது நாடாளுமன்ற தேர்தலையும் தோக்கடித்திருக்கிறோம், சட்டமன்ற தேர்தலையும் தோக்கடித்திருக்கிறோம், உள்ளாட்சி மன்ற தேர்தலையும் தோக்கடித்திருக்கிறோம். இப்போ இவங்க கூட்டணி கூப்பிடுறதும் அவங்க வரமாட்டேன்னு சொல்றதும் அவங்க கொள்கை கூட்டணின்றதும் நாங்களாம் ஒன்றா சேரணுன்றதும் இதை வைத்து தான் நான் தங்க சொன்னார். யார் யாரோடு சேர்ந்தாலும் யார் யாரோடு கூட்டணி அமைத்தாலும் அதை பற்றிலாம் நமக்கு கவலை இல்லை. மக்கள் நல திட்டங்களை தீட்டியிருக்கிறோம், மக்கள் மீது நம்பிக்கை இருக்கிறது, நம்முடைய கூட்டணி பலமாக இருக்கிறது, இந்த கூட்டணி தான் வெல்லும் என்று அவர் பேசினார்.
புயல் வந்தாலும் இறுதியில் வந்து புயல் வரும் வரும்னு சொல்லுவான், அதுக்கப்புறம் கடைசியில் கீழே ஒரு காடு போடுவான், அது வந்து கரையை கடந்து போச்சு, வேற எங்கேயோ மாநிலத்தில் போய் கரையை கடந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
கடையை கடந்து போயிடுச்சு. அதாவது அதாவதுங்க இப்போது குறிப்பாக ஊடகங்கள் தான்.
யார் அந்த புயல்?
இந்த நடிகர் கட்சி ஆரம்பித்த பிறகு ஊடகங்கள் பண்ண அநியாயம் அட்டூழியங்கள்லாம் கரூரில் எவ்வளோ தூரம் எப்படி போய் முடிஞ்சதுன்று கண்கூடாக பார்த்தோம்.
ம்
ஊடகங்கள் ஒருவர் ஒருவரை பிம்பத்தை உருவாக்கி பெருசாக்குற பொழுது இவர் அவரோடு சேர்ந்தால் இப்படி வந்துடுமா, இவர் அவர் எப்படி சேர்ந்தால் கணக்கு மாறிடுமான்ற போது தான் இருந்த தொண்டர்களை உற்சாகப்படுத்துவது அமைச்சர் சொன்னார், யார் யாரோடு சேர்ந்தாலும் எந்த புயல் அடித்தாலும் திமுக என்ற கோட்டையை ஒன்றும் செய்ய முடியாது, அது தமிழ்நாட்டில் எந்த பாதிப்பையும் உண்டாக்க முடியாது அப்படின்னு அந்த நோக்கத்தில் சொன்னார்.
ம் இல்லை, வேறு பிற மாநிலங்களுக்கு போய் கரையை கடக்கும்னு சொல்கிறதுக்கான அந்த இன்டென்ஷன் தான் என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்காக நான் முயற்சி பண்ணுறேன்.
இல்லை, நீங்கள் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதுதான் உங்ககிட்ட கேட்குறேன். ஏன்னா நான் சொல்கிறது வந்து நான் சொல்கிறது சார்புன்னு நீங்கள் சொல்லிடுவீங்க.
இல்லை இல்லை நீ இல்லை உங்க உங்களுடைய பார்வை என்னவா இருக்கு அதில்?
நான் என்ன சொல்கிறேன், இவர் இந்த சார்பில் பேசுவார்னு நீங்கள் சொல்லுவீங்க. நீங்கள் சொன்னால் தான் உங்கள் கட்சி சார்ந்து அதுக்கான அறிவிப்பாக இருக்க முடியும்.
இல்லை நீங்கள் நீங்கள் பாண்டிச்சேரி நோக்கி புயல் கரையை கடக்குமான்ற மாதிரி கேட்கணுன்ற மாதிரி கேட்குறீங்க இல்லையா?
இல்லை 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 நான் அல்ல இல்லை என்ன இல்லை என்னுடைய கேள்விக்கு கேள்விக்கான விடை தான் நான் தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணேன்.
அல்ல, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்னென்னா, சார் சொன்னது புயல் வந்தாலும் இறுதியில் வலுவிழந்து காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறி பிற மாநிலங்கள் சென்று நெல்லூர், ஓங்கோல் அப்படி போய் கரை கடந்துரும் அப்படின்னு சொல்லும்போது அது என்னன்னு புரிஞ்சுக்கிறக்க, நேற்று புயல் வருது அப்படின்னு சொன்னால் அது ஏதாவது சொல் இண்டிகேஷன் தான் என்னன்னு கேட்குறேன்.
அதாவதுங்க, எங்க நாங்கள் தேசிய இல்லை இல்லை நாங்கள் தேசிய கட்சி அல்ல, நாங்கள் தேசிய கட்சி அல்ல, ஒரு மாநில கட்சி.
ம் ம்
நாங்கள் தமிழ்நாட்டை தான் ஆண்டு கொண்டிருக்கிறோம், தமிழ்நாட்டில் தான் அரசியல் செய்கிறோம்.
ம்
ஆக தமிழ்நாட்டை கடந்து இந்த புயல் போயின பிறகு யாருக்கு எந்த பாதிப்பு, அரசியல் ரீதியாக பாதிப்பு உண்டாக்கினாலும் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை.
சரி, அதனால அந்த இடத்துல தான் அப்படியே புரிந்து கொள்ள வேண்டியதுதான்.
அப்புறம் அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும்.
ரைட்.